Praise the Lord. இன்றைய நாளுக்கான வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்களைய எந்த சூழ்நிலைகள், எந்த பிரச்சனை, எந்த ஒரு இதாக இருந்தாலும் உங்களைய பாதுகாத்து உங்களை காக்கிற கர்த்தராய் அவர் இருக்கிறார். உங்கள் வலது கரத்தை பிடித்து உங்கள் பக்கத்திலே இருந்து உங்களுக்கு ஒரு நிழலாய் தேவன் இருக்கிறார். மரம் எப்படி தன்னை அடைக்கலமாய் வருகிறவர்களுக்கு வெயில் மழையிலிருந்து பாதுகாப்பு தருதோ, அதுபோல் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா தேவன் வந்து உங்களுக்கு அனுதினமும் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை தருவார். உங்களை காக்கிறவர் அவர். உங்களுக்கு உங்கள் வலது கையை பிடித்து உங்கள் பக்கத்திலே இருந்து உங்களுக்கு நிழலாய் இருக்கிறவர் அவர். உங்களை எப்பொழுதும் தன் கண்ணின் மணி போல பாதுகாத்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன். God bless you all. Thanks for வாட்சிங்.